அவங்க வந்து பூதரை வேணான்ட்டு
இதை வந்து நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயி வேலை செய்றவங்க, நம்ம சம அமைப்புல இருக்கிறவங்களுக்கு குதிரை வண்ணார்னு என்னன்னா, குதிரை வண்ணார்னா என்னன்னு நம்ம அமைப்புல இருக்கிற ஒரு சில அரசு ஊழியர்களுக்கு தெரியல.
ஆமா. ஆ.
இப்போ நமக்கே இதை பத்தி தெரியலன்னு பொது ஜனங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு பக்கம் இதை வந்து கோர்ட்டு மூலமா தான் போய் தீர்வு ஆகும் ஆகணும். அது இல்லாம நேற்று முதலாத்த விடுதலை சிறுத்தை அமைப்புல வந்து நம்ம உட்காந்து பேசுறதுக்குள்ள சார் இருந்தார் போல. அவர் தலையார் என்ன சொல்றாரு, ஏன்பா இந்த இது பெரிய இஷ்யூவே கிடையாதுப்பா, ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு அவங்களுக்கு இணைச்சிருக்காங்க பட்டியல் சமூகத்தை. அவங்க கட்சியை சார்ந்தவங்க அவங்க கட்சிக்காக பண்ணாங்க, வேற விஷயம் தெரியாம அவங்க பேசுறாங்கன்னு ஒண்ணு சொன்னாங்க. நம்ம யார் யார் அமைப்பு வருதோ அவங்க நம்ம இணைச்சு இணைச்சு நம்ம வந்து கோர்ட்டுக்கு போகலாம்.
பேரே சொல்லி சொன்னாரு அவரு.
அது இல்ல.
புதுச்சேரியில் புதுச்சேரி மாநில பூர்வீக ஆதி திராவிடர் அரசு அலுவலர் நல கூட்டமைப்பு அலுவலகத்தில் கூட்டமைப்பு தலைவர் ராமலிங்கம், பொதுச் செயலாளர் சரவண பெருமாள் கலோத்தோனியன் தலைமையில் கலந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கௌரவ தலைவர் வீரபத்ரசாமி, ஆலோசகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ஆறுமுகம், துணைத் தலைவர்கள் நாகலிங்கம், நடராஜன், மாறன், அங்கன்வாடி ஊழியர் சங்க நிர்வாகிகள் செண்பகவல்லி, ஜான்சிராணி, கான்சிராம் மக்கள் கட்சி தலைவர் தங்ககலைமாறன், தலித் சமூக அமைப்பு நிர்வாகிகள் புண்ணியகோடி, நாகமணி, முருகையன், SBI மேலாளர் கருணாகரன், இந்திய குடியரசுக் கட்சி சிவக்குமார் மற்றும் கலியபெருமாள் ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் முதலாவதாக, புதுச்சேரி அரசியலில் நிகழும் உள்ளூர் வெளியூர் பிரச்சினை தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுப்பது எனவும், புதிரை வண்ணார் பிரிவினருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆதாரம் இல்லாமல் சான்றிதழ் வழங்கக்கூடாது என்பது தொடர்பாக கடிதம் கொடுப்பது என முடிவெடுக்கப்பட்டது. நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி நாளை வியாழக்கிழமை கூட்டமைப்பு தலைவர் தலைமையில் முதலமைச்சரை சந்தித்து பேச இருப்பதால் அனைத்து பூர்வீக அமைப்புகள் மற்றும் சமுதாய உறவுகள் அனைவரும் நாளை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் சட்டப்பேரவை எதிரில் ஐயாவின் திருவுருவ சிலை முன்பு ஒன்று சேருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
சேரியுமே இருந்தாங்க.
ஆமா.
அவங்கள புதிரை வண்ணார்லாம் சொல்லல, வண்ணார் வண்ணார் தான் சொல்லுவோம்.
ஆமா.
ஆனா தமிழ்நாட்டில் இங்கே வந்து வண்ணார் வந்து பிசியில் இருக்காங்க.
ஓ ரைட். ஆமா ஆமா, கரெக்ட்.
பிசியில் தான் வண்ணார் இருக்காங்க.
ஆமா.
அவங்க அவங்க மணி ஆகுது மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு இது பண்ணதான் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இது விஷயமா கொஞ்சம் இன்னும் தெளிவுபடுத்துறதுக்காக நம்ம புண்ணியகோடி, அந்த உங்க அமைப்பு பேர் என்னப்பா?
சமூக நீதி கூட்டமைப்பு.
ஆ, சமூக நீதி கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு புண்ணியகோடி அவர்கள் தான் இப்போ இதை வந்து
அதன் பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னு அப்போ சார் கேட்டார், கடைசி வரைக்கும் நீங்கள் கூட நிற்பீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆ சொல்லுங்க
சார், நீங்கள் என்ன வேலை விடுறீங்களோ அதை செய்யலாம். கண்டிப்பாக இதுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா எல்லா அதிகாரிகளும் இப்போ தான் தெரியுது. சார் வந்து இன்னொரு விஷயத்த தெளிவுபடுத்தாமல் இருந்தார், நாங்களும் அதை பார்க்கல. நானாக இருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த ஜிஓ பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு கட்டப்பெயர் போட்டாங்களே, எந்த
ரிசர்வேஷன் எலிஜிபிள் டூ தௌசண்ட் டூன்னு போட்டால் பாண்டிச்சேரி ரிசர்வேஷனுக்கு அது இதை வந்து பூர்வீக குடிகளுக்கு எலிஜிபிளா?
டூ தௌசண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு போ போட்டிருக்கிறது. இது வந்து பூர்வீக குடியா it is created an anomalous situation among the okay. Moreover, the objective of the Amendment Act is not to give scheduled caste status migrated in between five three nineteen sixty-four to seventeen twelve nineteen or two thousand two, nearly for a period of thirty-eight years.
வர வர வர.
அது that is not the object. ஏற்கனவே குதிரை வண்ணான் கேஸ்ட் பாண்டிச்சேரியில் இருந்திருக்கு. ஏதோ ஒரு காரணத்தால அது விட்டு போச்சு. அதை இன்சர்ட் பண்றது, அதை தான் இப்போ வந்து இன்சர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
சார், எஸ்கியூஸ் சார்,
அவங்களுக்கும் கட் ஆஃப் இயர் வந்து ஒன்றா தான் இருக்கணும்.
அது எந்த டேட்ல சார் இஷ்யூ ஆயிருக்குது?
ஆ?
எந்த டேட்ல சார் இஷ்யூ ஆயிருக்கு நீங்க சொல்றது?
ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி நாலு, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி நாலு,
சார் சொல்றது
பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த ஆர்டர் இது வரையிலும் நமக்கு.
குரூப்ல கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேல உள்ள இருக்கிறாங்க. ஒருத்தவங்க கூட அது எதுக்காக போட்டு இருக்கிறாரு, அது என்ன மெசேஜ்னு கூட எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலன்றதே தெரியல. ஆனா அவங்க பேர பிள்ளைக்காகவும் அவங்க குழந்தைங்களுக்காகவும் அவங்களுடைய சந்ததிக்கும் இத்தனை பேரு உங்களுடைய பொன்னான நேரத்தை இங்க செலவு பண்ணி அவங்களுக்காக போராடுற ஒரு பெரிய மனசு வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த இடத்துல நான் இருக்கிறதுக்கு பெருமைப்படுறேன்.
ஓகே, மிக்க நன்றின்னு சொல்லுங்க.
எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வந்து இந்த அதை முழுசான நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும்னு உங்களை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து வேலைக்கிழமை அன்னைக்கு போயிட்டு சிஎம் பாக்குறதா சொல்லியிருக்கிறீங்க. அன்னைக்கு வந்து நீங்க பதிவு பண்ற ஒரு ஒரு விஷயத்தையுமே குரூப்ல போடுங்க. இந்த இடத்துல இப்ப நீங்க ஏதோ சிஎம்லாம் போய் பார்த்தா செக்ரட்டரியை போய் பார்த்தேன்னு சொல்றீங்க, அதெல்லாம் வந்து எனக்கே தெரியல. ஆனா நீங்க இதுக்காக ஒரு நாள் மெனக்கிட்டாலும் ஒரு நிமிஷம் மெனக்கிட்டாலும் அதை தயவு செஞ்சு குரூப்ல போடுங்க. அதுக்கப்புறமா இன்னொரு நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இப்போ சார் வந்து சொன்னாங்க அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும், அவங்கள தாண்டி மீதி தலைவர்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும். இவங்களை எல்லாருமே ஒரு பேட்டி மாதிரி எடுக்கணும்னு என்னுடைய ஆசை. ஏன்னா இப்ப எனக்கு ஒரு அடிமட்ட ரேஞ்சுக்கு எனக்கு ஒரு டவுட் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்க கூட இருக்கிற இன்னொருத்தவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அவங்க அவங்களுக்கு தோணுற மாதிரி இந்த பூர்வீகம்னா என்ன, இதனால எவ்வளவு பெனிஃபிட், இதால எவ்வளவு இழப்பு, இந்த மைக்ரேஷன் வந்து நம்மளை எவ்வளவு தூரம் அடிமைப்படுத்தி அவங்க வந்து பொழைக்கணும்னு நினைக்க வராங்க அப்படின்றத வந்து ஒரு ஒரு ஆர்ஜினும் தெரிஞ்சுக்கணும்னு என்னுடைய ஆசை. ஏன்னா இதுக்காக எவ்வளோ மெனக்கிடுறீங்க நீங்க, இது எத்தனை பேருக்கு தெரியும்? உங்க முகங்கள்லாம் எல்லாரும் இந்த பாண்டிச்சேரியே பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஏன்
இதுக்காக காசு செலவு பண்ணி நேரத்தை செலவு பண்ணி எல்லாரும் இப்ப வீட்டுல போய் திட்டு வாங்கணும். நீங்க அவங்க அவங்க பொண்டாட்டிங்க கிட்ட திட்டு வாங்கணும். இப்ப இப்ப என்ன புண்ணியம், என்ன இது, இதனால போயிட்டு வந்தீங்க, என்ன புண்ணியம்னு எல்லாரும் திட்டுவாங்க.
ஆ ஐயோ அந்த மாதிரி
ஆனா உங்களுடைய வேலையை மெனக்கிட்டு செய்றீங்கன்னும் போது உங்க முகங்கள் வந்து இந்த பாண்டிச்சேரிக்கு தெரியணும்னு என்னுடைய ஆசை. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து இந்த விடோவா இருக்கிறவங்க, பெண்கள் வந்து விடோவா இருக்கிறாங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் ஏடி வெல்ஃபேர் மூலயமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் வர்ற மாதிரி பாருங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு இல்லாட்டாலும் இப்ப பென்ஷன் கொடுக்குறாங்க, ஓஎம்பி கொடுக்குறாங்க உமன் அண்ட் சைல்டுல, அத மாதிரி ஏடி வெல்ஃபேர்ல பூர்வீகமா இருக்கிற பெண்ணுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி எதனா ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னா அது ஓவரால் எல்லாத்தையும் கவர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு தங்கச்சிக்கு இப்ப என் தங்கச்சிக்கு ஒண்ணு ஒண்ணு நடக்குது, எங்க அண்ணன் அதுக்காக பாடுபட்டாரு. இப்ப எங்க அம்மா விடோ, எங்க அம்மாவுக்கு வந்து இப்ப அவங்க அண்ணன் பாடுபட்டு வாங்கி கொடுத்தாருன்னா அது ஒரு உணர்வு மத்தவங்களுக்கு பத்து பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். பரவாயில்லையே, அப்ப பூர்வீகத்துக்கு இவ்வளவு பெனிஃபிட் இருக்கான்னு ஒரு அடி லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கூட போய் அது சேரும். அதை வந்து இந்த அமைப்பை எடுத்து நடத்தணும்னு அதையும் ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
சார்.